ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். யுகங்கள் பல கடந்துவிட்டன. உலகம் வேகமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் மனித இதயங்களில் எந்த மாற்றமும் இல்லை. சிலர் கல்வி மனிதர்களில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது என்று கூறுகிறார்கள். உண்மையே. ஆனால் எந்த விதமான மாற்றத்தை அது கொண்டு வந்துள்ளது? இதயங்களின் மாற்றமில்லாது அது மனித மனத்தின் வக்கிரத்திற்கு இட்டுச் செல்லும் ஒரு விசித்திரமான மாற்றமே. மனித இதயம் அதன் ஆதி நிலையில் மிகவும் புனிதமானது. மேலும் மனித பிறவி பெறுவது மிகவும் கடினமானது ஆகும். அனைத்து ஜீவராசிகளிலும் மனித பிறவியே மிகவும் அரிதானதாகும். ஜந்துனாம் நரஜன்ம துர்லபம். இப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத மனித பிறவியை அடைந்த பின்னும் நீங்கள் ஒரு உண்மையான மனிதனாக வாழ முயற்சிகள் செய்கிறீர்களா? இன்று நீங்கள் ஆசைகளின் ஒரு மூட்டையாக ஆகி உங்களது அனைத்து நேரம் மற்றும் முயற்சியை அவற்றை பூர்த்தி செய்வதிலேயே கழிக்கிறீர்கள். ஆசைகள் பூர்த்தி அடைந்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்ற தவறான எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆசைகளை அறவோடு அழிப்பதில்தான் இறுதியான ஆனந்தம் இருக்கிறது என்பதை உணருங்கள். உண்மையான ஆனந்தம் ஆசைகளற்ற நிலையில்தான் இருக்கிறது. தெய்வீக அருளமுதம், ஏப்ரல் பதிமூன்று ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டு. தெளிந்தவராக, திருப்தியானவராக, மிதமானவராக, புத்திசாலியாக, விழிப்புள்ளவராக, நிலையானவராக, ஆர்வமுள்ளவராக, இனிமையானவராக இருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.